ஆவியானவரையும் நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியங்களை நின்று பாருங்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் உங்கள் கண்களுக்கு முன்பாக உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். அதை நீங்கள் பார்க்கும்படியாக நின்று பாருங்கள் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஏதோ ஒரு காரியத்திற்காக ஜெபித்து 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 இந்த வருஷ கடைசிக்கு வந்துட்டீங்க. ஆண்டவரே, வருஷ கடைசிக்கு வந்துட்டோம்ப்பா, இன்னும் ஆண்டவரே வருஷமே முடிய போதப்பா, ஆனால் இந்த வருஷம் அது எனக்கு நிறைவேறாமல் இருக்கிறதே என்று சொல்லி ஏங்கி தவித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாகும் பெரிய காரியங்களை நின்று பாருங்கள். ஆண்டவர் வாக்கு பண்ணதை இந்த வருஷம் கடைசிக்குள்ள உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். அந்த பெரிய காரியங்களை நீங்க பார்க்கும்படியாய் கர்த்தர் செய்வார். கர்த்தர் தான் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருப்போம் என்று சொல்லி சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறுல நாம் பார்க்கிறோம். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். இதையெல்லாம் இந்த வருஷம் நீங்க கண்ணீரோடு விதைத்து இருக்கிறீங்களோ அதை இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ளாய் ஆண்டவர் நிச்சயமாய் நீங்க அறுவடை செய்யும்படியாய் செய்வார். கர்த்தர் மேல் விசுவாசமாயிருங்கள். ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி இந்த காரியங்களை எனக்கு நிறைவேற்றி கொடுங்கப்பா, இந்த காரியங்களுக்கு பதில் கொடுங்கப்பா, இந்த காரியங்களுக்கு எனக்கு அனுகூலத்தின் வாசல் திறக்கப்படட்டும்ப்பா, இந்த வருடம் முழுவதும் நான் ஜெபித்திருக்கேனேன்னு என்று சொல்லி பாருங்க. நீங்க கண்ணீரோட விதைத்த விதைக்கு கம்பீரத்தோட புது வருஷத்திற்குள்ள நடந்து போகும்படியாய் கர்த்தர் செய்வார். கர்த்தர் செய்ய போற பெரிய காரியங்களை நீங்க பார்ப்பீர்கள். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.